ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு டாடா சஃபாரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம நிறைய சஃபாரி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து சஃபாரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நம்ம இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ரெட் கலர் வண்டி கொடுத்துருந்தோம். அது உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்குமே வந்து நம்ம ஒரு டாடா சஃபாரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா பம்பரு, கொடி போஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறக்கு இன்னுமே வண்டி ஒரு மாசாக காட்டுது. இது வந்து ஒரு ஃபேன்சி நம்பர் வண்டி. பாடியில் ரஸ்ட்டு கிடையாது, நல்ல நீட்டாக இருக்குங்க. வண்டியோட சைட் லுக் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. மாற்றணுங்கிற தேவையே கிடையாது. புது டயர் தான், 4 டயருமே பக்காவாக இருக்குது. பாடி அவுட்லுக்லாம் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு பார்க்குறோம். வண்டியோட பேக் சைடும் நல்லா நீட்டாக க்ளீனாக தான் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்த்துடலாம். வண்டியோட லெஃப்ட் சைடுமே நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியில் பெரிய லெவலில் ஸ்க்ராட்ச் டென்ட்டு எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. ஸ்க்ராச்சஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் வேணால் மைனூட்டாக இருக்கலாம், பட் மேஜராக பெரிய ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. இப்போ அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். சீட் கவர்லாம் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ் இந்த இடத்துல இருக்குது. ரியர் ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வரக்கூடிய ஒரு டைப் தான் அந்த வண்டி. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. தேர்ட் ரோ இந்த மாதிரி இருக்குது. டாப் ரூஃப் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2011 model safari. இது வந்து ஒரு டைகார் இன்ஜின் இருக்கக்கூடிய ஒரு வண்டி. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோன்னா தேர்ட் ஓனரில் இருக்குது. பட் தேர்ட் ஓனராக இருந்தாலும் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த வண்டி 2011 சஃபாரிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 2,45,000 ரூபா கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள், நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நான் டெய்லி என்ன அப்டேட் போடுறேன் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.